மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. காரணம், திருத்தணிக்கு அருகே ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் சனி பகவான் பாத சனீஸ்வர ஆலயம். அந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் விருச்சிக ராசி ஆன்மீக சகோதரர்களே நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் ஒரு காரணம். அந்த ஆலயத்தில் நினைக்கிற அத்தனை புண்ணியமும் உங்கள் குடும்பத்துக்கு வரும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக நாலு அனுஷம் கேட்டை குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு, நிம்மதியான வாழ்வை அந்த சனீஸ்வரர் பாத சனீஸ்வரர் விருச்சிக ராசிக்கு தருவார். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. அதே நேரம் நவ கிரகங்களுடைய பயிற்சி நகர்ந்து கொண்டே இருந்தாலும் தான் எதையும் முழுமையாக நம்ம அடைய முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா, சில கிரகங்களுடைய பயிற்சி நன்மையை தந்தாலும் சில கிரகங்களின் பயிற்சி கெடுபலனை தந்தாலும் நம்மை காக்கின்ற ஒரு கவசமான ஒரு பயிற்சி தான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு காரகத்தன்மை, அற்புதமான பூமிகாரகன் என்று சொல்வார்கள், இரத்தகாரகன் என்று சொல்வார்கள், புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன் என்று சொல்வார்கள், அதிகாரம் படைத்த பதவிகளை அடைவதற்கு ஒரு காரகத்தன்மை உடையவன் என்று சொல்வார்கள். ஏன் சகோதர சகோதரிகளுக்கு வேறு ஒரு சகாரத்தன்மையும் செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாய் வருவாய் என்றே சொல்வேன். முருகனை தெய்வமாக கொண்டாலும் கூட மகா கணபதியினால் அந்த அங்கார பதவி அவர் அடைவதற்கு காரணம் சிவ சுதன்களின் அருளை பெற்ற அந்த செவ்வாய் ஒருவரோட வாழ்க்கையில் இந்த பயிற்சி காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சி, குறிப்பாக செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி ஆகின்ற ஒரு காலகட்டம், குறுகிய கால பயிற்சி தான். நம் வாழ்வை சரியாக இதை கவனித்து வந்தால் மிகப்பெரிய வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம். தேவையில்லாத விஷயங்களை நாம் தவிர்த்து விடலாம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சி விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ராசிக்கு செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்று களத்திரகாரகன் சுக்கிரனோடு இணைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த செவ்வாய் பயிற்சி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுக்கிரன் மட்டும் சுகமாக அமைந்து விட்டால், சுக்கிரன் மட்டும் கெடாமல் அமைந்து விட்டால் அந்த ராசிக்காரர் கொடுத்து வைத்தவர் என்றே சொல்வேன். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த களத்திரகாரனோடு செவ்வாய் உச்சம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சியில் அமைதுன்னா கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதாவது ஒரு அடி மண்ணாவது நமக்கு சொந்தமாக இருக்கணும், ஒரு அடி மனையாவது நமக்கு சொந்தியாக இருக்கணும், அந்த மனை பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அந்த மனை நமக்கு பிறகு நம்ம வம்சத்துக்கு வரணும்னா அதுக்கு காரணம் செவ்வாய். உங்கள் வாழ்க்கையில் இந்த செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால நில சம்பந்தமான ஆதாயங்களை பெறுவதோடு நில சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் அது படிப்படியாக விலகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரணம் ருணம் ரெண்டும் சிறப்பு நல்ல முறையில் இருக்கணும். வாங்கிய கடனை கடன் வாங்குறது தப்பு இல்லை, வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழி அந்த வாசல் திறந்திருக்கணும். க உடம்பு இந்த உடம்பு நோயற்று இருக்கணும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையில் ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கைக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது அத்தனையும் மருத்துவம் சார்ந்தது போயிடுச்சு சாமி என்று கலங்கியப்பட்டவர்களுக்கு அந்த கடுமையின் தாக்கத்தை அந்த குறைகின்ற தன்மையை செவ்வாய் உங்களுக்கு தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாயும் இந்த கலத்தகர சுக்கிரனும் சேர்ந்து சுக்க சுக்கிரமங்கல யோகத்தை தருவதனால பொருளாதாரத்தில் இருந்து வந்த அந்த ஏற்றத்தாழ்வுகள் மறையும், பொருளாதாரத்தில் இருந்து வந்த அந்த நெருக்கடி குறையும். ஏதோ ஒரு விதத்தில் பணம் வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, குரு சிறப்பான இடத்தில் இருப்பதும் சனி பகவான் உங்களுக்கு சில சிரமங்களை தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்பவோ செய்த தவறுக்கு இப்போ வட்டி முதலும் தர இருக்கின்றார். கலங்கி போகிடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கவலைப்படாதீங்க. அந்த கலக்கத்தை மாற்றுகின்ற தன்மை செவ்வாய் தருவார். எப்போ யாருக்கோ இழைத்த அநீதியாக இருக்கலாம், தெரிந்து செய்த தவறாக இருக்கலாம், தெரியாமல் செய்த தவறாக இருக்கலாம், அதற்குரிய தண்டனை தரக்கூடிய தருணமும் இந்த செவ்வாய் பயிற்சி தான். அதே நேரத்தில் கவலைப்படவே வேண்டான்னு சொல்கிறேன். ஏன்னா செவ்வாய் சிறப்பாக இருப்பதனாலையும் செவ்வாய் கலத்திரக்காரகன் சுக்கிரனோடு இருப்பதனாலையும் குடும்பத்திலையும் தொழிலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதில் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போகுங்கிற மாதிரி அந்த பிரச்சனைகளை கண்டும் காணாமலும் செய்து விடுவார் செவ்வாய். அற்புதம்ங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தில் இந்த செவ்வாய் பயிற்சி விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். அது மட்டும் கிடையாது, குருவினுடைய பார்வை தனஸ்தானத்தில் பதிகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையும் அமைகின்றது. எனவே பணவரவை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திட்டங்கள் தீட்டினாலும் கூட அதுக்கு தேவையான பொருளாதார நிலையையும் அந்த குரு பகவான் தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன்.
இந்த புதன் வந்து எல்லாருக்கும் சிறப்பாக அமையாதுங்க. இந்த புதன் மட்டும் சிறப்பாக அமைந்தால் மட்டும்தான் சிறப்பு தான். ஆலயங்கள் நிறைய இருந்தாலும் எல்லா ஆலயத்திற்கும் மக்கள் அலையாக சென்று விடுவதில்லையே. எத்தனை ஒரு நிறுவனம் நடத்தினாலும் அந்த நிறுவனத்தில் பொருளாதாரம் அள்ளி கொட்டுறது இல்லையே. ஒரு மனிதனை நோக்கி நகர வேண்டுமானால் அந்த மனிதன் ஈர்க்கணுங்க. அரசியலில், ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில் அந்த ஈர்க்கின்ற அந்த தன்மை, அந்த தேஜஸ், அந்த ஓஜஸ், அது புதன் தான் காரணம். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை சுணங்கி போய் கலங்கி போன உங்கள் வாழ்க்கையில் கவலையே படாதீங்க. புதன் என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி ஒரு அற்புதம். என்னை பொறுத்த வரைக்கும் புதன் உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் சிறப்பாக இருக்கிறார். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த அரசு துறையிலும் சரி பொதுத்துறையிலும் சரி நல்ல பதவி உயர்வு கிடைப்பதற்கும் ராசிக்கு சொன்ன அல்லவா அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அஷ்டம லாபாதிபதியான நீச்சம் பெறுவது புதன் யோகம்தான் விருச்சிக ராசிக்கு. அந்த வகையில் சனியும் சூரியனும் பகை கிரகமாக இருந்தாலும் பக்கமாக பக்க பலமாக இருந்து பலன் தருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தரு. நான் முன்னே ஒன்று சொல்கிறேங்க, நம்ம இழந்துட்டோம். எதை இழந்தாலும் சரிங்க, ஒரு மண்ணை இழந்துட்டோம் சூழ்நிலையின் காரணமாக, மனைவி நம்மை விட்டு பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது, பிள்ளைகள் பிரிகின்ற சூழ்நிலை இருக்குது, நகையெல்லாம் அடமானம் போயினாலும் கூட கவலைப்படாதீங்க. இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, நம்மை நோக்கி நகர்ந்துகின்ற தன்மையை தரக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் பயிற்சி விருச்சிக ராசிக்கு சிறப்பாக இருப்பதனால நல்ல மாற்றம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், குரு பகவான் அருளை நீங்கள் முழுமையாக பெறணும். அந்த குரு தேவகுருவா அசுர குருவானாலும் கூட இந்த ரெண்டு குருவும் சேர்ந்த ஒரு குரு தான் முருகன். அவர் தான் செவ்வாயினுடைய தெய்வம். ஒரு அருமையான காலம் அந்த வைகாசி மாதம்தான் இந்த செவ்வாய் பயிற்சி நடந்திருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது, நடக்கப் போகின்றது. இந்த வைகாசி மாதம் தான் முருகனுடைய அவதார திருநாள். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு மனிதன் ஒரு சில துன்பங்களை அனுபவிக்கின்றான், சில மன வேதனைகளை அனுபவிக்கின்றார். செய்யாத குற்றத்துக்கு குன்றி குறுகி போறான்னா அதுக்கு காரணம் தந்தை வழியில ஏதாவது சாபம் இருக்கலாம். அந்த சாபத்தை தீர்க்கின்ற சக்தி சூரியனுக்கு உண்டு. அதனாலதான் அவருக்கு பிதுர்காரகன் என்று சொல்வார்கள், ஆத்மகாரகன் என்று சொல்வார்கள். அந்த சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு புண்ணிய வேலை தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இந்த வைகாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு கிழமையில் காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனை வழிபடுவது சிறப்பு. அருகிலுடைய முருகன் ஆலயம் சென்று செவ்வாய் வெள்ளியில் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வீர்களானால் இரண்டு குருமார்களின் அருளை பெற்றுவிட்டாலே விருச்சிக ராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் தலைக்கு மேல் வந்த தலைப்பாக போன மாதிரி அதையெல்லாம் கண்ணுக்கு தெரியாமலே சில துன்பங்களையும் துயர்களையும் மாற்றி விடுகின்ற வல்லமை முருகனுக்கு உண்டு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல யோக நிலையை பெற வேண்டுமானால், நல்ல திருமண யோகம் பெறணும்னா அந்த திருமணம் காதல் திருமணமாக பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக நல்ல முறையில் அமைய வேண்டுமானால், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒரு பிரச்சனை பெருசாகி பிரிகின்ற சூழ்நிலை வந்தாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை உருவாக்குகின்ற தன்மை இந்த செவ்வாய் பயிற்சியில் விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. கவலையே பட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு அனுதாபப்பட்டு பிறருக்கு விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைப்பதும் பிறருக்கு உதவி செய்கிறேன்னு போய் வலுக்கட்டாயமாக மாட்டிக்கொள்ளாமல் இருந்தாலே போதும். காரணம், யோகக்காரர்கள்லாம் சொல்லுவாங்க ராகுவை, அவன் தான் அதீத ஆசையை தூண்டி தவறான நடத்தையில் நம்மளை மாட்டி விட்டுருவார். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் விருச்சிக ராசி.